அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ரஜபு மாதத்தினுடைய இரண்டாவது ஜும்ஆவிலும் 2026ஆம் ஆண்டினுடைய முதல் ஜும்ஆவிலும் இருக்கிறோம். காலங்களை மையப்படுத்தி இந்த ஜும்ஆ மிக முக்கியமான ஒரு ஜும்ஆவாக இருக்கிறது. வருடத்தினுடைய துவக்கமாகவும் இருக்கிறது. அதே நேரத்தில் புனிதமான மாதங்களில் ஒரு மாதமான ரஜபுடைய மாதத்திலும் நாம் விட்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் இந்த ஜும்ஆவின் வாயிலாக நாம் உங்களுடைய சிந்தனைக்கு கொண்டு வரக்கூடிய செய்தி என்ன என்று சொன்னால், காலத்தினுடைய அருமை குறித்து இந்த சமூகம் எந்த அளவிற்கு விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்பதை இந்த ஜும்ஆவின் வாயிலாக நாம் உங்களுக்கு சொல்ல இருக்கிறோம். காரணம், காலங்கள் கடப்பதை இந்த நாட்களில் நாம் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறோம். 2025 முடிந்துவிட்டது, 26 துவங்கி இருக்கிறது. அப்படியானால் நம்முடைய ஆயுளில் ஒரு வருடம் கழிந்திருக்கிறது. இந்த காலத்தினுடைய ஓட்டம் என்பது நமக்கு சொல்லக்கூடிய படிப்பினை என்ன என்பதைத்தான் ஜும்ஆவின் வழியாக நாம் பேச இருக்கிறோம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நேரத்தில் ஒரு சூறாவை நாம் இங்கே நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். ரொம்ப சின்ன ஒரு சூறா, நம்மில் நிறைய நபர்கள் இந்த சூறாவை நினைவில் வைத்திருக்க கூடும். அல்லாஹ் குரானில் பேசுகிறான், சூரா அல் அஸ்ர். வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர், நிச்சயமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான். இல்லல்லதீன ஆமனோ வஅமிலு ஸாலிஹாத்தி, இன்னும் யாரெல்லாம் ஈமான் கொண்டு நல்லமல்கள் செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களை தவிர, வதவாசௌ பில் ஹக்கி வதவாசௌ பிஸ் சப்ர், சத்தியத்தை பேணிக்கொண்டு இன்னும் பொறுமையை எதிர்பார்த்த பொறுமையை பேணிக்கொண்டு யார் இருக்கிறார்களோ அவர்களை தவிர, பொறுமையாக இருக்க வேண்டும், இன்னும் சத்தியத்தை பின்பற்ற வேண்டும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத், மிக குறிப்பான விஷயம், ஈமான் கொண்டிருக்க வேண்டும், அவர்களிடத்தில் நல்லறம் இருக்க வேண்டும். இந்த இரண்டும் இல்லாமல் யார் வாழுகிறார்களோ அத்தகைய மனிதர்கள் நஷ்டவாளிகள் என்று அல்லாஹ் இந்த சூறாவில் பேசியிருக்கிறான். நம்முடைய சிந்தனைக்கு இந்த சூறாவை குறித்து நிறைய தகவல்களை நாம் எத்தி வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சாதாரணமாய் இந்த வார்த்தைகளை சொல்லிவிடவில்லை. இந்த சூரா எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு படிப்பினையை நமக்கு சொல்லித் தருகிறது என்று சொன்னால், உதாரணத்திற்கு இமாம் ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு தப்சீர் கலையிலே மிக உயர்வான அந்தஸ்தில் இருக்கக்கூடிய மிக பெரும் கல்விமானாக விளங்கிய இமாம் தப்சீர் ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த சூறாவிற்கு விளக்கம் எழுதி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் உட்கார்ந்து எழுதி கொண்டிருக்கிறார்கள். முன்னால் ஒரு வியாபாரியை பார்க்கிறார். அந்த வியாபாரி பனிக்கட்டியை வைத்து வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த வியாபாரி என்ன சொல்றாருன்னு சொல்லி சொன்னா, மக்களே, விரைவாக இந்த பனிக்கட்டியை நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள், இல்லை என்று சொன்னால் இந்த பனிக்கட்டி முழுமையாக கரைந்து தண்ணீராகிவிடும், என்னுடைய வியாபாரம் நஷ்டமாகிவிடும், எனவே இதை வாங்குபவர் யாராவது இருக்கிறாரா என்று கடைவீதியில் நின்று ஒரு வியாபாரி கூவிக்கொண்டிருக்கிறான். இமாம் ராசி ரஹ்மத்துல்லாஹ் சொல்றாங்க, மனிதனுடைய நிலையும் இப்படித்தான் இருக்கிறது. மனிதனுடைய நிலை இப்படித்தான் இருக்கிறது. என்ன நிலை தெரியுமா? அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு வியாபாரி கையில் பனிக்கட்டியை வைத்து வியாபாரம் செய்து கொண்டிருந்தால் அந்த பனிக்கட்டி எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக உருகி தண்ணியோடு தண்ணீராக போய்விடுமோ, அதே போல நம்முடைய கையில் ஆயுளை கொடுத்திருக்கிறான். ஒரு சிலருக்கு 50 வருஷம், ஒரு சிலருக்கு 60 வருடம், ஒரு சிலருக்கு 30 வருடம் என்று நம்முடைய கையில், நம்முடைய கரங்களில் நம்முடைய ஆயுளை கொடுத்து கொண்டிருக்கிறான். வெயிலில் நின்றால் பனிக்கட்டி எப்படி உருகிவிடுமோ அதே போல உங்களுடைய ஆயுள் உங்களை விட்டும் சன்னம் சன்னமாக உருகி கொண்டிருக்கிறது. எனவே இந்த ஆயுளை யார் முறையாக பயன்படுத்திக் கொள்ளுகிறார்களோ, இந்த சரியான நேரத்தில் அந்த பனிக்கட்டியை அந்த வியாபாரி விற்றுவிட்டான் என்று சொன்னால் அது அவனுக்கு லாபமாய் இருப்பதை போல, நம்முடைய ஆயுளை நாம் பயனோடு கழித்து கொண்டோம்னு சொன்னால் நாம் வெற்றி பெற்றவர்களாக ஆகிவிடுவோம் என்பதைத்தான் இமாம் ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த வசனத்தை எழுதுகிற பொழுது இங்கே ஒரு படிப்பினையை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நன்றாக யோசிக்க வேண்டும். வியாபார நோக்கத்தில் உலகத்தை பாருங்கள். ஒரு வியாபாரி வியாபாரம் செய்கிறார். அவருக்கு என்ன வேணும்? வியாபாரத்திற்கு என்ன தேவை? முதலீடு தேவை. என்ன வேணும்? முதலீடு வேணும். ஒருவர் வியாபாரத்தில் முதலீட்டை இழந்து விட்டார் என்று சொன்னால் அவர் நஷ்டவாளி. அசல் போச்சு, அதாவது லாபம் போச்சு என்று சொன்னால் கூட, ஒரு பொருளில் வியாபாரம் குறைந்தால், லாபம் குறைந்தால் இன்னொரு பொருளில் அந்த லாபத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் வியாபாரத்தில் நீங்கள் அசலை இழந்துவிட்டால், முதலீட்டை இழந்துவிட்டால் நீங்கள் நஷ்டவாளியாக ஆகிவிடுவீர்கள். கையில முதலீடு இல்லை, எதை வைத்து வியாபாரம் செய்ய முடியும்? அதே போலதான் உலகம் என்னும் வாழ்க்கையை வியாபாரத்தோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது உலகத்தில் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆயுள் ஒரு முதலீடு. உங்களுடைய ஆயுள் ஒரு முதலீடு. அதை நீங்கள் லாபமாக பயன்படுத்தி நல்ல முறையில் தொழுகை, நோன்பு, இபாதத், தான தர்மம் என்று நல்ல விதத்தில் செலவு செய்தால் நீங்கள் வெற்றிக்குரியவர், நல்ல வியாபாரி. இதே உங்களுடைய ஆயுளை கேலியாக, கிண்டலாக, தொழுகை இல்லாமல், வியாபாரம் எந்த நல்லமலும் இல்லாமல், வெறுமனே சாத இறைவனுக்கு பொருத்தமில்லாத காரியத்தை கொண்டு நீங்கள் அமைத்து கொண்டால் நாளை மறுமையில் நீங்கள்தான் நஷ்டவாளி என்பதை இமாம்கள் இந்த சூறாவை மையப்படுத்தி சொல்லுகிறார்கள். காலம் ரொம்ப முக்கியமானது அல்லாஹ்வை பொறுத்தவரை.
அல்லாஹ்வை பொறுத்தவரை காலம் மிக முக்கியமானது. குர்ஆன்ல நிறைய இடங்களை நாம் பார்க்கிறோம். வல்லுஹா, முற்பகலின் மீது சத்தியமாக, வல் ஃபஜ்ர், அதிகாலையின் மீது சத்தியமாக, வல் லைலி, இரவின் மீது சத்தியமாக, வன் நஹாரி, பகலின் மீது சத்தியமாக என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா காலங்கள் குறித்து நிறைய இடங்களில் சத்தியம் செய்து பேசிக் கொண்டிருக்கிறான், சத்தியம் செய்து கொண்டே இருக்கிறான். நாம் ஒரு விஷயத்தின் மீது சத்தியம் செய்யணும்னு சொன்னால் அது முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்க வேண்டும் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் நம்மை படைத்த இறைவன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு காலத்தை எடுத்து மீண்டும் மீண்டும் அதை சத்தியத்திற்காக பயன்படுத்துகிறான் என்று சொன்னால் அந்த காலத்தின் முக்கியத்துவத்தை நாம் உணர வேண்டும். காலத்தினுடைய முக்கியத்துவம் நமக்கு எந்த அளவிற்கு அதிகமாக இருக்கிறது என்பதை இது மாதிரியான இறைவசனங்களை கேட்கிற பொழுது நாம் நினைவில் நிறுத்த வேண்டும். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அற்புதமாக சொல்லுவார்கள். நாம் ஏற்கனவே சொன்ன அந்த சூறாவை பற்றி பேசுகிற பொழுது, வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ர் இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி வதவாஸௌ பில் ஹக்கி வதவாஸௌ பிஸ் சப்ர். ரெண்டே ரெண்டு வரி தான் இருக்கும் இந்த சூரா. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி என்ன சொல்றாங்கன்னா, இந்த சூறாவை மட்டும் அல்லாஹ் உலகத்தில் இறக்கியிருந்தால் குர்ஆனினுடைய ஒட்டுமொத்த நோக்கமும் நிறைவேறியிருக்கும். குர்ஆன்ல எத்தனை ஆயத்து? 6666 வசனங்கள் இருக்கிறது. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, இந்த 3 வசனங்கள் 4 வசனங்களிலே மொத்த குர்ஆனில் அல்லாஹ் என்ன சொல்ல வேண்டும் என்று நாடி இருக்கிறானோ அந்த ஒட்டுமொத்த கருத்தும் இந்த 2 வசனங்களில் இருக்கிறது, இந்த 2 வரிகளில் இருக்கிறது, சின்ன சூறாவில் இருக்கிறது. இது ஒரு சாதாரண சூறா அல்ல, இதை கொண்டு மக்கள் படிப்பினை பெற வேண்டும் என்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பேசுகிறார். பொதுவாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா துன்யாவில் காலங்களை 3 விதமாக பிரித்திருக்கிறான். 3 விதமாக காலங்கள் நாம் கடந்து கொண்டிருக்கிறோம் காலங்களை. ஒன்று கடந்த காலம், இரண்டாவது எதிர்காலம், 3 நிகழ்காலம். இந்த மூன்றின் அடிப்படையில் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இமாம்கள் இதை வைத்து நமக்கு சொல்லக்கூடிய படிப்பினை என்னன்னு சொன்னால், கடந்த காலங்கள் என்பது கழிந்து விட்டவை, அவை நம்மால் மீண்டும் பெற்றுக்கொள்ள முடியாதவை. கடந்துவிட்ட நாட்கள், வாலிபத்தில் இருக்கக்கூடியவர்கள் மீண்டும் பிறக்க வேண்டும், குழந்தையாக வேண்டும் என்று நினைச்சா முடியுமா? முடியாது. வயோதிகர்கள் வாலிபம் திரும்ப வேண்டும் என்று நினைத்தால் திரும்புமா? திரும்பாது. ஆக கடந்துவிட்ட காலம் என்பது கடந்தவை, கழிந்தவை, அழிந்தவை, மீண்டும் நம்மால் பெற்றுக்கொள்ள முடியாது. அந்த காலங்களில் கடந்து விட்டவைகளில் நாம் சம்பாதித்தால் தான் நன்மை, இல்லை என்று சொன்னால் அது கடந்த காலத்தை வைத்து நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. இன்னும் சொல்லுகிறார்கள், கடந்த காலத்திற்கான நிவாரணம் தௌபா மட்டுமே. கடந்த காலத்தில் நன்மையை சம்பாதிக்க முடியாது, ஆனால் உங்களால் கழிந்துவிட்ட காலங்களில் செய்துவிட்ட பாவங்களை அழிக்க முடியும். அல்லாஹ் எவ்வளவு அருமையான வாய்ப்பை கொடுத்திருக்கிறான் பார்த்தீர்கள். ஒரு பாவம் இருக்குதுன்னா அதுக்கு 24 மணி நேரம் டைம்.
நீங்கள் பொய் சொல்லிவிட்டீர்களா? 24 hours, 24 மணி நேரம். கொலை செய்து விட்டீர்களா? ஒரு வாரம். மது அருந்தினீர்களா? ஒரு மாசம் என்று அல்லாஹ் தௌபாவுக்கான காலகட்டத்தை நிர்ணயம் செய்திருந்தான் என்று சொன்னால் அது நமக்கு எவ்வளவு பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தி இருக்கும். ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தௌபாவின் வாசலை அகலமாக திறந்து வைத்திருக்கிறான். கடந்த காலத்தில் நன்மை சென்று நம்மால் நன்மையை சம்பாதிக்க முடியாது, ஆனால் பாவங்களை அழிக்க முடியும். இமாம்கள் சொல்லித் தருகிறார்கள், கடந்த காலத்திற்கான நிவாரணம் தௌபா மட்டுமே, பாவ மன்னிப்பு மட்டுமே. நினைவில் வையுங்கள், அதிகம் தௌபா செய்யுங்கள். காலத்தை இரண்டு மூன்றாக பிரித்ததில் முதல் கடந்த காலம், இரண்டாவது எதிர்காலம், இனி வர இருக்கக்கூடிய காலம். இன்றைக்கு மாலையோ இரவோ நாளையோ அடுத்த வருடமோ வரக்கூடிய காலம் என்பது நிரந்தரம் இல்லாதவை. காலம் வரும், நாம் இருப்போமா இருக்க மாட்டோம், அதுதான் கேள்வி. உடல் ஆரோக்கியம் இருக்கலாம், ஆஃபியத் இருக்கலாம், கைகால் சலாமத் இருக்கலாம், இளமை இருக்கலாம், எல்லாம் சரியாக இருக்கலாம். நாம் இருப்போமா? மௌத்துக்கு காரணம் தேவையில்லை, காரியம்தான் தேவை. மரணம் என்பது நிகழ்ந்து கொண்டே இருக்கும். நாம் என்ன செய்வோம்? நான் அதுக்கு பெயர் வைப்போம். உடம்பு சரியில்லாதனால மௌத்தாயிட்டாங்க. உடம்பு சரியில்லாத எல்லாரும் மௌத்தாகிறாங்களா? இல்லை. மேலிருந்து கீழே விழுந்ததால் மௌத்தாகி விட்டார். மேலிருந்து கீழே விழுகிற எல்லாம் மௌத்தாகிறாங்களா? இல்லை. விபத்தில் சிக்கி இறந்து விட்டார். விபத்தில் சிக்கிற எல்லாரும் மரணிக்கிறாங்களா? இல்லை. நாம் என்ன சொல்ல வருகிறோம்? மரணம் என்பது ஒரு காரியம், அதற்கு காரணம் தேவையில்லை. நாம் பேர் வைக்கிறோம். உடம்பு சரியில்லாம மௌத்தாயிட்டார், வயசானதுனால மௌத்தாயிட்டார், விபத்தில் சிக்கி மௌத்தாய். இந்த மரணம் என்பது எதிர்காலத்தில் நமக்காக காத்திருக்கிறது. எங்கே மரணம், எப்பொழுது மரணம், எப்படி மரணம், எந்த வயதில் மரணம் தெரியாது. அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறார். எனவே எதிர்காலத்தை நம்மால் நம்ப முடியாது. நாளை செய்து கொள்ளலாம் என்று நன்மையை நீங்கள் தள்ளி வைத்தீர்கள் என்று சொன்னால் அதை செய்ய முடியாமலேயே உங்களுடைய உயிர் உங்களை விட்டும் கைப்பற்றப்படலாம். அல்லாஹ் பாதுகாக்கட்டுமாக. நம்முடைய ஆயுளை அல்லாஹ் நீட்டிக்க செய்வானா. எனவே எதிர்காலம் என்பது நிரந்தரம் இல்லாதவை, கடந்த காலம் என்பது அழிந்து விட்டவை. நம்முடைய கையில் இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு என்ன? நிகழ்காலம் மட்டுமே. எந்த சூழ்நிலையில், எந்த நேரத்தில், எந்த இடத்தில் நாம் இருக்கிறோமோ அந்த காலம் மட்டும்தான் நமக்கு சொந்தமானது. இந்த நேரம் நமக்கானது. இந்த நேரத்தை பயன்படுத்தி நாம் எந்த அளவிற்கு நன்மையை சம்பாதித்துக் கொள்ள முடியுமோ சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். அதுதான் புத்திசாலித்தனம். ஜுமாவில் இருக்கிறோம், துஆக்கள் கபூலாகக்கூடிய நிறைய நேரங்கள் இருக்கிறது. பாங்கு இகாமத்துக்கு மத்தியில் இருக்கிறது, அதே போல ஹுதுபாக்களுக்கு மத்தியில் இருக்கிறது. ஜுமாவினுடைய எல்லா நேரமும் பரக்கத்தானது. பயன்படுத்துங்கள், புத்திசாலித்தனம். எனவே போர்க்களங்களில் கிடைக்கக்கூடிய கனிமத்திற்கு ஒப்பாக ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிகழ்காலத்தை சொல்லியிருக்கிறார்கள். இப்பொழுது நாம் எந்த சூழ்நிலையில் இருக்கிறோமோ அந்த காலத்தை பயன்படுத்தி நன்மையை நாம் சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஹதீஸில் ரொம்ப அற்புதமாக பேசுகிறார்கள். 5 பருவங்களுக்கு முன்னால் 5 விஷயங்களை நீங்கள் போர்க்களத்தில் உங்களுக்கு கிடைத்த பரிசாக பாருங்கள். போர்க்களத்தில் கிடைச்ச பரிசுனா பல பேருக்கு அதை பற்றி உள்ள முக்கியத்துவம் தெரியாது. திடீர்னு ரோட்ல நீங்கள் போய் கொண்டிருக்கிறீர்கள், உங்களுக்கு முன்னால் ஏதாவது ஒரு காசவனங்கள் கிடைக்கிறது, அது உங்களுக்கு சொந்தம் என்று உங்களுடைய கையில் எடுத்து தரப்பட்டால் அது உங்களுக்கு எவ்வளவு மகிழ்ச்சி கிடைக்கும். இன்னும் விளங்குற மாதிரி நாம சொல்றோம், ஒரு இடம் வாங்குகிறோம், தோண்டுகிறோம், உள்ளே ஒரு புதையல் கிடைக்கிறது, அது உங்களுக்கு சொந்தமானது, அரசாங்கம் எந்த விதத்திலேயும் அதை எடுத்துக்கொள்ளாது. திடீர்னு ஒரு சட்டி நிறைய உங்களுக்கு தங்கம் கிடைத்தால் அதை நாம் எவ்வளவு பெருமதியாக நினைப்போமோ அதைவிட மிக பெரும் பெருமதியாக நீங்கள் நிகழ்காலத்தை நினைத்துக் கொள்ளுங்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, 5க்கு முன்னால் 5ஐ ஒரு பெரும் புதையலாக நீங்கள் கருதுங்கள். அது என்ன 5? 5க்கு முன்னால் 5. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், முதுமைக்கு முன்னால் உங்களுடைய இளமையை பாக்கியமாக கருதுங்கள். இளமை கிட்டத்தட்ட 18-20 வயதில் தொடங்கி 40 வரை இளமையினுடைய பயணம் நீண்டிருக்கிறது. இளமை ஒரு சாதாரண பருவம் அல்ல. குழந்தைகளும் இளைஞர்களாக வாலிபனாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். வயோதிகர்களும் தன்னை வாலிபனாகவே நினைத்துக் கொண்டிருப்பார்கள். துன்யாவில் எல்லா மக்களும் விரும்பக்கூடிய பருவம் இளமை பருவம். அந்த இளமை பருவத்தை நீங்கள் கண்ணியமாக பாக்கியமாக கருதுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். இளமை சாதாரணமானதல்ல. ஒரு வயோதிகர் 2 ரக்காத்தை தொழுகிறார், 4 ரக்காத்தை தொழுகிறார், கை கால் முடியாமல் கஷ்டப்பட்டு தொழுகிறார். பக்கத்திலேயே ஒரு வாலிபர் நல்ல ஆரோக்கியத்தோடு திடகாத்திரமாக 2 ரக்காத்தை தொழுகிறார்னா அந்த 4ஐ விட இந்த 2 சிறந்தது. என்ன காரணம்? அவர் முதுமையில் தொழுகிறார், இவன் இளமையில் தொழுகிறான். இளமையில் செய்யக்கூடிய நல்லமல்கள் பாக்கியமானது. என்ன காரணம்? இன்னும் சொல்லலாம், நிறைய காரணங்களை சொல்லலாம். நிறைய வேலைகளுக்கு மத்தியில், சம்பாதிப்பதற்கு மத்தியில், குடும்பத்துக்கு மத்தியில், இபாதத்திற்காக இளமையில் நீங்கள் தரக்கூடிய நேரம் பாக்கியமானது. எனவேதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, முதுமைக்கு முன்னால் இளமையை பாக்கியமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாளை மறுமை நாளிலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உலகத்தில் தோன்றிய எல்லா மக்களையும் மஹ்ஷர் மைதானத்தில் ஒன்று சேர்த்து வைத்து தலைக்கு ஒரு ஜானுக்கு மேல சூரியனை கொண்டு வந்து நிறுத்தி மக்கள் கடுமையான வேதனையில் இருக்கிற பொழுது குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டும் அர்ஷினுடைய நிழலை தருவான். யார் அந்த மக்கள்? யார் அந்த கூட்டத்தார்கள்? 7 கூட்டத்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதில் ஒருவர் யார் தெரியுமா? ஒரு கூட்டம் யார் தெரியுமா? ஷாபுன் நஷஅ ஃபீ இபாதத்தில்லாஹ். தன்னுடைய இளமை பருவத்தை அல்லாஹ்வுடைய இபாதத்தில் கழித்த அந்த வாலிபன் நாளை மறுமையில் அர்ஷின் நிழலை பெறுவான்.
நாளைக்கு துனியாவே உலகமே அல்லோகல்லப்பட்டு கொண்டிருக்கிற பொழுது அரிசின் நிழல் வேண்டுமா? இளமையை பயன்படுத்துங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார், இளமையில் செய்யக்கூடிய இபாதத், இளமையில் செய்யக்கூடிய ஹஜ்ஜாகட்டும் எல்லாம் பாக்கியமானது. நம்முடைய எல்லா கடமைகளையும் முடித்ததற்கு பின்னால் செய்யக்கூடிய அமலாக ஹஜ் மாறிவிட்டது. ஹஜ்ஜுக்கு எப்பங்க போனோம்? எல்லா காரியத்தையும் முடிச்சிட்டு போனோம், சம்பாதிச்சுட்டு குழந்தைகளுக்கு கல்யாணம் முடிச்சிட்டு பேரம்பேத்திகளை எடுத்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய காரியத்தையும் செஞ்சுட்டு மரணம் இன்னைக்கா நாளைக்கான தெரியாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நடக்க முடியாமல் போகக்கூடிய அமலாக ஹஜ்ஜு மாறிக்கொண்டிருக்கிறது. கவனத்தில் கொள்ளுங்கள், ஹஜ்ஜாகட்டும் உம்ராவாகட்டும் இளமையில் செய்யப்படுகிற பொழுது அது மிக பெரும் நன்மையின் பொக்கிஷமாக மாறும். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, 5க்கு முன்னால் 5ஐ பாக்கியமாக பாருங்கள். அதில் முதல் விஷயம் முதுமைக்கு முன்னால் நீங்கள் பார்க்கக்கூடிய இளமை. இளமையை அடைந்தவர்கள் அதை பயனுள்ள வகையில் கழிக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் இரண்டாவது சொல்றாங்க, நோய் வருவதற்கு முன்னால் ஆரோக்கியத்தை பாக்கியமாக பாருங்கள். எவ்வளவு அற்புதமான ஒரு வரிகள், நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நோய் வந்தால் உங்களால் நின்று தொழ முடியாமல் போகலாம், உங்களால் இபாதத் செய்ய முடியாமல் போகலாம். அதற்கு முன்னால் ஆரோக்கியம் இருக்கிறதே, அதை நீங்கள் பயனுள்ளதாக கழியுங்கள். இன்றைக்கு நோய்க்கு ஒரு வயதே கிடையாது. 6 வயது சிறுவனுக்கு கூட கேன்சரிலிருந்து சுகரிலிருந்து எல்லா வியாதிகளும் இருக்கத்தான் செய்கிறது. நோய் மனிதர்களை விட்டும் தீர்க்க முடியாத விஷயமாக அறிவியல் வளர்ந்து கொண்டிருக்கிறது, நோயும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. நோய் அது சார்ந்த மருத்துவம் அது ஒரு பெரும் வியாபார சந்தையாக மாறிக்கொண்டிருக்கிறது. நோய் வந்து அண்டி உங்களால் நிற்க முடியாமல் நடக்க முடியாமல் கஷ்டப்பட்டு தொழுவதற்கு முன்னால் ஆரோக்கியத்தில் நல்ல விதமாக தொழுது கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆரோக்கியத்தை நோய்க்கு முன்னால் ஆரோக்கியத்தை நீங்கள் பாக்கியமாக கருதுங்கள். மூன்றாவது சொல்றாங்க, வறுமை வருவதற்கு முன்னால் உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய செல்வத்தை பாக்கியமாக கருதுங்கள். நிறைய அல்லாஹ் வியாபாரத்தை கொடுத்திருப்பான், சம்பாத்தியத்தை கொடுத்திருப்பான், பொருளாதாரம் நிரப்பமாக இருக்கும். யார் வந்து கேட்டாலும் கொடுக்காமல் கதவை நாம் அடைத்துக் கொள்ளுவோம், கைகளை மூடிக்கொள்ளுவோம். ஒரு காலம் வரும், அல்லாஹ் பார்ப்பான், ஒரு கட்டம் வரைக்கும் பார்ப்பான். இந்த மனிதன் தர்மம் செய்யற மாதிரி தெரியல, நஷ்டத்தை கொடுப்பான், பொருளாதாரத்தை பிடுங்கி விடுவான். அதற்கு பின்னால் அந்த மக்கள் உட்கார்ந்து புலம்புவார்கள், ஒரு காலத்தில் அல்லாஹ் எனக்கு செல்வத்தை கொடுத்தான், என்னுடைய தகப்பனுக்கு செல்வத்தை கொடுத்தான், என்னால் யாருக்கும் தர்மம் செய்ய முடியவில்லை, இப்ப மட்டும் எனக்கு வியாபாரத்தில் லாபம் கிடைத்தால் நான் தர்மம் செய்வேன்னு சொல்றாங்க. அல்லாஹ் சொல்றான், அதெல்லாம் வெறும் வார்த்தை, எந்த பிரயோஜனமும் இல்லை.
செல்வம் யாரிடத்திலும் தங்கியிருக்காது, பயணித்துக் கொண்டே இருக்கும். காசுகள் பணங்கள் யார்கிட்டையும் நிரந்தரமாக இருக்காது. நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம், யஹ்சபு அன்ன மாலஹு அஹ்லதா. அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, அந்த பணம் அவர்களிடத்தில் நிரந்தரமாக இருக்கும் என்று அவர்கள் நினைத்துக் கொண்டு காசு பணத்தை எண்ணிக்கொண்டிருக்கிறார். ரொம்ப சுகமான தருணம் எது தெரியுமா? காசை கையில கொடுத்து என்றப்ப வர்ற சத்தம் மனுஷனுக்கு ரொம்ப சுகமாக இருக்கும். அல்லாஹ் அதை நேரடியாக குர்ஆன்ல சொல்றான், வயலுள்ளி குல்லி ஹுமசத்தில் லுமசா அல்லதி ஜமஅ மாலம் அத்ததா. பொருளாதாரத்தை சேர்த்து மனிதன் உட்கார்ந்து எண்ணிக்கொண்டே இருக்கிறான், அதை நல்ல விதத்தில் செலவழிக்க மாட்டேங்கிறான், செலவழிப்பதில்லை. ஆனால் ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் அந்த செல்வத்தை நம்மிடத்திலிருந்து நீக்கி விடுவான். எனவே வறுமை வருவதற்கு முன்னால் உங்களுடைய செல்வத்தை பாக்கியமாக கருதுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாலாவதாக சொல்லுகிறார்கள், உங்களுக்கு வேலை வருவதற்கு முன்னால் ஓய்வை பயனுள்ளதாக்குங்கள். எல்லா மனிதர்களுக்கும் எப்படி வேலை வெட்டி இருக்கிறதோ அதே போல சரியான அளவில் ஓய்வும் இருக்கத்தான் செய்கிறது. ஓய்வு கிடைக்கிறது என்று சொன்னால் அதை நாம் எப்படி கழிக்கலாம், எங்கே சென்று நம்முடைய ஓய்வை போக்கலாம் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஓய்வு கிடைத்தால் ஃபைதா ஃபரகுத ஃபன்சப் வயிலா ரப்பிக ஃபரகப்னு சொல்றோம். உங்களுக்கு ஓய்வு கிடைத்தால் பள்ளிவாசலின் பக்கம் பாருங்கள், இபாதத்தின் பக்கம் திருப்புங்கள். சேர்ந்தால் போல ஒரு 10 நாள் கிடைக்கிறதா, கையில வசதி வாய்ப்பு இருக்கிறதா, செல்லுங்கள், ஹஜ்ஜுக்கு செல்லுங்கள், உம்ராவுக்கு செல்லுங்கள், அல்லது ஏதாவது நல்ல காரியங்களை செய்யுங்கள். இபாதத்தை நோக்கமாக கொண்டு ஓய்வை பயன்படுத்துங்கள். குர்ஆனும் சொல்லுகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லுகிறார். கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்தாய்ப்பாக ஒரு வார்த்தையை சொல்லுகிறார்கள், மரணம் வருவதற்கு முன்னால் ஆயுளை பாக்கியமாக கருதுங்கள். மௌத்து வந்தால் நாம் அடிக்கடி சொல்லுவதுண்டு, மரணம் வந்துவிட்டால் நம்முடைய எல்லா அமல்களும் நின்றுவிடும், நம்மால் அதற்கு மேல் அமல் செய்ய முடியாது. மனிதன் இந்த துன்யாவில இழந்தால் பெற முடியாத ஒரே விஷயம் ஆயுள் மட்டும்தான், நேரம் மட்டும்தான், காலம் மட்டும்தான். உங்களால் திரும்ப பெறவே முடியாது. கடந்துவிட்ட காலத்தை எவ்வளவு செலவு செய்தாலும் வாங்க முடியாது. எனவே தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மரணம் வருவதற்கு முன்னால் உங்களுடைய ஆயுட்காலத்தை பாக்கியமாக கருதி நல்லமல்களை செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் ஒன்றா ரெண்டா குர்ஆன்ல நிறைய சொல்லுகிறான். ஏராளமான இடங்களில் காலத்தினுடைய அருமையை பற்றி பேசுகிறான். மவுத் வந்துருச்சுன்னு சொன்னால், மரணம் பக்கத்தில் வந்து விட்டதுன்னு சொன்னா, அந்த மனிதனால் நன்மை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை வருகிற பொழுது அவன் எப்படியெல்லாம் புலம்புவான். நபி அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆன்ல நிறைய பேசுகிறான். லஅல்லி அஅமலு சாலிஹன் ஃபீமா தரக்து கல்லா, நான் நிறைய நல்லமல் செய்திருக்க வேண்டுமே. ஒரு சில மக்கள் மௌத்துக்கு பின்னால் பேசுவார்கள், புலம்புவார்கள். அதை அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்கிறான். லஅல்லி அஅமலு சாலிஹன் ஃபீமா தரக்து, கடந்துவிட்ட காலத்தில் நான் நிறைய நல்லமல் செய்திருக்க வேண்டுமே என்று கை செய்தப்படுவார்கள். அல்லாஹ் என்ன சொல்லுகிறான் தெரியுமா? தொடர்ந்து பேசுகிறான். கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா, அதெல்லாம் வெற்று பேச்சு என்று சொல்லுகிறான். இதுதான் அர்த்தம். ஹுவ காயிலுஹா, அதெல்லாம் வீணான பேச்சு. ஆயுளை கொடுத்து விட்டோம், 30 வருஷம், 40 வருஷம், 50 வருஷம், 60, 80, 100, ஆயுள் கொடுக்கப்பட்டு விட்டது, வாழ வேண்டியதெல்லாம் வாழ்ந்து முடித்து விட்டு மரணத்திற்கு பின்னால் வந்து உட்கார்ந்து கொண்டு இன்னும் கொஞ்ச காலம் கிடைச்சா நன்மை செய்கிறேன்னு சொல்றதெல்லாம் நியாயமா? இதெல்லாம் வெட்டி பேச்சு என்று இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹான்னு சொல்றோம். குர்ஆன் மிக கடுமையாகவே நம்மை பார்த்து எச்சரிக்கை செய்கிறது. இதே போல இன்னும் ஒரு சில மக்கள் மௌத்து நேரத்தில் பேசுவார்கள், லௌலா அஹர்தனி இலா அஜலின் கரீப், இன்னும் கொஞ்ச காலம் என்னுடைய ஆயுள் நீட்டிக்கப்பட்டிருந்தால் இன்னும் கொஞ்சம் தான தர்மம் கொடுத்து நான் நல்லவர்களுடைய பட்டியலில் நான் சேர்ந்திருப்பேன் என்று ஒரு சில மக்கள் சொல்வார்கள். அதுவும் பிரயோஜனம் இல்லை. இன்னும் அல்லாஹ் சொல்றான், வலை யுஅখিரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா. உலகத்திலே ஒரு மனிதனுக்கான தவணை வருகிறது என்று சொன்னால் ஒரு நொடி கூட பிற்படுத்தப்படாது என்று அல்லாஹ் திருமறையில் பேசுகிறார். துனியாவிலே எதை வேண்டுமானாலும் நம்மால் வென்றெடுத்து விட முடியும், ஆனால் மரணத்தை தவிர. உங்களுக்கு எவ்வளவுதான் ஆட்சி இருக்கலாம், அதிகாரம் இருக்கலாம், செல்வம் இருக்கலாம், பொருளாதார எது வேண்டுமானாலும் இருக்கலாம், மனிதனால் வெல்ல முடியாத ஒரே விஷயம் என்னன்னு சொன்னா அதுதான் மரணம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிற பொழுது எஸ் அலூனக அனிர் ரூஹ், உயிரை பற்றி நபியே உங்களிடத்தில் மக்கள் கேட்கிறார்கள். குலிர் ரூஹு மின் அம்ரி ரப்பி. இந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்லணும்னா, அர்த்தம் சொல்லணும்னா, நமக்கு விளங்குற மாதிரி சொல்லணும்னு சொன்னா, குளிர் ரூஹு உயிர் என்பது மின் அம்ரி ரப்பி, அல்லாஹ்வுடைய கண்ட்ரோலில் இருக்கிறது, அது என்னுடைய கைவசம் இருக்கிறது, உனக்கு தெரியாதுன்னு சொல்றான். உயிரை பற்றி உனக்கு தெரியாது. ஏற்கனவே சொன்னதை போல எங்கே, எப்படி, எந்த நிலையில், எந்த சூழ்நிலையில் நாம் மரணிப்போம் தெரியாது. அல்லாஹ் துவக்கி வைத்த இடத்திலிருந்து நம்முடைய வாழ்க்கை துவங்குகிறது. குழந்தையாக எங்கே எந்த இடத்தில் அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை துவங்கி வைக்கிறானோ அங்கே நம்முடைய வாழ்க்கையை நாம் துவங்குகிறோம். எங்கே முடித்து வைக்கிறானோ அங்கே நாம் முடிந்து விடுகிறோம். முடித்துக் கொள்கிறோம் அல்ல, முடிந்து விடுகிறோம். அதற்கு மேலும் நம்மால் போக முடியாது, அதற்கு முன்பாகவும் நம்மால் மரணிக்க முடியாது. இறைவன் துவக்கினால் பிறக்கிறோம், முடித்தால் இறந்து விடுகிறோம். இதற்கு நடுவில் ஒரு சிலர் நல்லமல்களோடு, ஒரு சிலர் நிறைவேறாத ஆசைகளோடு, ஒரு சிலர் கைசேதத்தோடு, ஒரு சிலர் பரக்கத்தாக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வருடத்தினுடைய துவக்கம் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி, காலத்தை பாக்கியமாக கருதுங்கள். மௌத்து வர்றதுக்கு முன்னால், மரணம் வந்துவிட்டால் உங்களால் எதையும் முழுமையாக சம்பாதித்துக் கொள்ள முடியாது. மௌத்துக்கு பின்னால் என்ன செய்ய முடியும்? படுத்திருப்போம், நம்மால் குளிக்க முடியாது, நம்மைத்தான் குளிப்பாட்டுவார்கள். நம்மால் ஆடையை உடுத்த முடியாது, நமக்கு உடுத்தி விடுவார்கள். நம்மால் நடந்து வர முடியாது, நம்மை தூக்கி கொண்டு வருவார்கள். பள்ளிவாசலிலிருந்து ஜனாசா தொழுகை முடித்ததற்கு பின்னால் கபரை நோக்கி ஒரு மனிதன் செல்லுகிற சூழ்நிலையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மையத்த சலாஸ், மூன்று விஷயம் சந்தாக்பேட்டியில மனிதன் போகிற பொழுது கூடயே செல்லும். மூன்று விஷயம் கூட போ. ஒன்று அவனுடைய சொந்த பந்தம், இரண்டு அவன் சம்பாதித்த சம்பாத்தியங்கள், மூன்றாவது அவன் செய்த நன்மையோ தீமையோ அமல்கள். ரசூலுல்லாஹ் தொடர்ந்து பேசுகிறார்கள், யர்ஜிஉ இஸ்னானி, இரண்டு விஷயம் மீண்டும் வந்துவிடும். செல்வம் மீண்டும் துனியாவுக்கு வந்துவிடும். நம்ம கபருக்கு தூக்கிட்டு போகும் பொழுது காசு பணங்கள் வண்டியாக, வாசலாக, உறவுகளாக கூட வந்து கொண்டிருக்கும். செல்வம் மீண்டும் துனியாவுக்கு வந்துவிடும். இன்னும் நல்லமல்கள் மட்டுமே அந்த மனிதனோடு நிரந்தரமாக இருக்கும். அவனுடைய சொந்த பந்தம் மீண்டும் வீட்டுக்கு வந்து விடுவார்கள். சொத்து, காசுகள், பணங்கள் துன்யாவில் பங்கு வைத்து கொடுக்கப்பட்டு விடும். நன்மையோ தீமையோ அது மட்டும்தான் அவனோடு கபரில் நிரந்தரமாக இருக்கும். எனவே நம்முடைய நோக்கம் எல்லா இடத்திலும் நன்மை சார்ந்ததாக மட்டுமே இருக்க வேண்டும். கிடைத்திருக்கக்கூடிய நேரத்தில் என்ன நன்மையை நம்மால் சம்பாதிக்க முடியும், அதுதான் நோக்கமாக இருக்க வேண்டுமே தவிர புதிய ஆண்டு வந்துவிட்டது என்கிற கொண்டாட்டத்தில் ஒரு மனிதன் ஆண்டினுடைய துவக்கத்தை பார்க்கக்கூடாது. இங்கே நின்று கடந்துவிட்ட காலத்தை நாம் திரும்பி பார்க்க வேண்டும். நம்முடைய ஆயுளில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நாளைக்கு மறுமையில கொண்டு வந்து ஒரு அடியானை நிறுத்தியவுடன் மூன்று கேள்விகளை கேட்பான். ஒரு சில கேள்விகளை கேட்டு அல்லாஹ் அதற்கு நீங்கள் பதில் சொல்லாமல் இந்த இடத்தை விட்டு அசைய முடியாது. என்ன? உனக்கு நான் ஆயுளை கொடுத்தேன், அதை நீ எப்படி கழித்தாய்? உனக்கு நான் வாலிபத்தை கொடுத்தேன், அதை நீ எப்படி கழித்தாய்? உனக்கு நான் செல்வத்தை கொடுத்தேன், அதை எப்படி சம்பாதித்தாய், எப்படி செலவு செய்தாய்? அல்லாஹ் தொடர்ந்து கேட்பான், நான் ஒரு சில நல்ல அமல்களை, நல்ல கல்வியை கொடுத்தேன், இது மாதிரியான பயான்களின் மூலம் நல்ல செய்தியை நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்தேன், அதை கொண்டு நீ அமல் செய்தாயா? இந்த நாலு கேள்விக்கு பதில் சொல்லாமல் நம்முடைய பாதம் ஒரு ஜான் கூட அசைக்க முடியாது. நாளைக்கு மறுமையில வச்சு அல்லாஹ் கேட்பான், உன்னுடைய ஆயுள் இத்தனை காலம் இருந்ததே, நீ எதை சம்பாதித்தாய்? துன்யாவில் யோசித்து பாருங்கள். நாம் ஒரு சிலர் நம்மில் 40 வயது உடையவர்கள் இருக்கலாம், 30 வயது உடையவர்கள் இருக்கலாம், 50 60 வயது கடந்தவர்கள் கூட இருக்கலாம். அல்லாஹ்விடத்தில் நாளை நாம் பதில் சொல்லுவதற்கு என்ன நல்லமல்களை சம்பாதித்து வைத்திருக்கிறோம்? தொழுகை இருக்கிறதா, நோன்பு இருக்கிறதா, ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் இருக்கிறதா என்று யோசிக்க வேண்டும். கவலையை மனதில் நிலைநிறுத்த வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எஞ்சி இருக்கக்கூடிய காலகட்டங்களையாவது நல்லமல்களோடு கழிக்கக்கூடிய நல்லதொரு தௌஃபீக்கை நமக்கு தர வேண்டும். புனிதமான ரஜபுடைய மாதத்தில் அல்லாஹ் நமக்கு பரக்கச் செய்வானாக. எதிர்வரும் ஷாபானிலும் பரக்கச் செய்வானாக. புனிதமான ரமதானுடைய மாதத்தை அடைந்து நிறைய நல்லமல்களை சம்பாதித்து அமல்களின் மூலம் இறைவனுடைய நெருக்கத்தையும் பொருத்தத்தையும் பெற்று வாழக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி நல்லருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.